வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நாற்பத்தி நான்கு, பணத்தின் கவர்ச்சி என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உணவுக்கும் வாழ்வின் வளத்திற்கும் உழைக்கும் நோக்கம் குறைந்தது. பணத்தை நோக்கியே பாடுபடுவதால் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விளைவுகள் கண்டுள்ளோம். மனிதர்கள் உழைப்பு இன்று அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்ற அளவில் இருந்தால் வாழ்க்கை எவ்வளவோ மகிழ்ச்சியாக இருக்கும். உணவு, உடை, இருப்பிடம், இந்த அடிப்படை தேவைகளுக்கும் கொஞ்சம் வாழ்வின் வளத்திற்கு, அதாவது அருட்தந்தை சொல்லுவாங்க, இயற்கை காட்சிகளை கண்டுகளிக்கும் வாய்ப்பு, அது வந்து மனதிற்கு வந்து வளம் சேர்க்கக்கூடியது. ஒரு சுற்றுலா செல்வது, இது போன்ற செலவுகளுக்காக மட்டும் பணம் சேர்ப்பது, அதை நோக்கி உழைப்பது என்றால் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு நாம் எதை நோக்கி உழைத்து கொண்டிருக்கிறோம்? பணத்தை நோக்கித்தான் பாடுபடுகிறோம். அதன் காரணமாகத்தான் இன்று மனித வாழ்வில் இவ்வளவு துன்பங்கள். பகுத்தறியக்கூடிய ஆறாவது அறிவு பெற்ற மனிதர்கள் அந்த அறிவுக்கு ஒவ்வாத விளைவுகளை இன்று வாழ்வில் கண்டு வருகிறோம் என்றால் காரணம் என்ன? அடிப்படை தேவைகளுக்கு உழைக்கும் நோக்கம் மாறி பணத்தை நோக்கி பாடுபடுவதால் வந்த விளைவுகள். கொஞ்சம் யோசித்து பார்த்தா நமக்கு புரியும். இந்த பணத்தை கொண்டு ஒருவரோடு ஒருவர் நாம் ஒப்பீடு செய்து கொள்கிறோம். பக்கத்து வீட்டு போர்ட்டிகோல ரெண்டு கார் நின்னா நாமும் உடனே நம்ம போர்ட்டிகோல ரெண்டு கார் நிறுத்தணும்னு துடிக்கிறோம். அல்லது அவங்க வீட்டு போர்ட்டிகோல ஒரு ஆடி கார் நின்னா நம்ம வீட்டு போர்ட்டிகோல ஒரு பிஎம்டபிள்யூவாவது நிற்கணும்னு நினைக்கிறோம். இதன் விளைவாகத்தான் சரியாக சாப்பிடாம, தூங்காமல், நம் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு கொஞ்சம் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் இல்லை, மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்க ஒரு தியானம் செய்வதற்கோ நல்ல புத்தகங்கள் படிப்பதற்கோ நேரம் இல்லைன்னு பணம் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்ன பயன்? பணத்தினால் வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அந்த நோக்கத்திற்கு முரணாக நாம் பணத்தை நோக்கி பாடுபடுவது என்பது வீணான வேலை. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.